இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 958வது பொறிச்சொல் உருவி. உருவி. நாங்கள் வரை வறுக்கும் போது இலைகளை வந்து அந்த கொப்பிலிருந்து உருவி எடுத்து அந்த இலைகளை பிரிம்பாக்குவோம். உருவுதல், அதாவது முருக்கம் இலை போன்ற பல இலைகளை உருவித்தான் எடுப்பது வழக்கம். நாய் உருவி, நாய் உருவி மரம் என்று சொல்லி, நாய் உண்ணி மரம் என்றும் சொல்வார்கள், நாய் உருவி மரம் என்று சொல்வார்கள். ஒரு சின்ன அழகான பூ, சின்ன சின்ன பூ, பல நிறங்களில் இருக்கும். அதில் பச்சைக்காய் குழியாக வரும். பின்னர் அது கருப்பு நிறமாக மாறும்போது அதனை சாப்பிடலாம். அந்த நாயுருவி மரம் தேடுவாரற்று, வீடுகளில் வளர்ப்பதில்லை, வளவுகள் வேறு வேலிகளில் இருப்பது வழக்கம். செம்முள்ளி, புல்லுருவி, முள்ளி இவையெல்லாம் இந்த உருவி என்ற பதத்தில் வருகிறது. ரூபி, ரூபி கல் வந்து செந்நிறமான கல். இந்த கல் வந்து அழகாக இருக்கும், மாதுளம்பழ நிறத்தை ஒத்த கல்லாக இருக்கும் ரூபிக்கல். அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்லுகளில் ஆபரணங்களை அணிந்து கொள்ளுவார்கள். உருவு உடையவள், அதாவது இப்போ துர்க்கை அம்மன் 9 வடிவில் உருவுடையவள், 9 வடிவமாக இருப்பவள் உருவு உடையவள். நன்றி, வணக்கம்.